ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். Thank you so much. நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு வந்து ரொம்ப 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 thanks. இந்த அளவுக்கு வந்து என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாம். நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் போனால் போனால் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னாலுமே நிறைய வந்து இதுக்கு கமெண்ட்ஸ் எல்லாமே போட்டிருந்தீங்க. அதுக்கு ரிப்ளை வந்து கொடுக்கல. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கண்டிப்பாக வந்து நான் கப் அப்ளை சாரி ரிப்ளை கொடுக்குறேன். ஏன்னா வாய் திக்குது. ஏன்னா இப்போ தான் வேலையிலேருந்து வந்துட்டேன். வேலையிலேருந்து வந்த உடனே வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். முதல்ல வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு முதல்ல சி வீ வீடு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு சாமி கும்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரொம்பவே பசி எடுக்கிற ஆரம்பிச்சிச்சா. எனக்கு ரொம்ப வேலை கம்மியில். ஸோ அதனால் வந்து நான் வந்து மேகி செஞ்சு சாப்பிட்டுருக்கேன். இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and sub subscribe பண்ணி பாருங்கள். என்னென்னு தெரில, ரொம்ப வாய் உளறு திக்குது. பேக் வியூ வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஈவினிங் டைமில் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் இல்லாமல் நான் ஒரு செடி கூட கம்பெனிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், கிட்டத்தட்ட டைம் வந்து ஆறு மணி ஆக போகுது. இன்னும் ஆறு மணி ஆகலை, இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது. கிளைமேட் வந்து நல்லாவே இருக்குது. பூ செடி நட்டு வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், செண்டை பூ நட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து குட்டி குட்டியாக வந்து இப்போ தான் நல்லா வந்துட்டுருக்கு. நட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது. இது வந்து முருங்கைக்கீரை பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்குது. நாங்கள் ஆல்ரெடி அங்கே வந்து வெட்டி விட்டுருந்தாங்க. சரி எப்போயாச்சும் ஒரு டைம் நம்ம சாப்பிட்றதுக்காச்சும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருக்குது முருங்கை செடி. இந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து செடியே வர்றத பூவே காணோம். நான் வந்ததுலேருந்து வரவே இல்லை. துணி வந்து நல்லா ஊற வச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், துணி வந்து ஊற வச்சுட்டேன். துவைக்கணும், அவ்வளோதான். துவைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வண்டிக்கு வந்து கவர் வாங்கியிருந்தாங்க ஹஸ்பண்ட். அதுதான் நான் இதை கொண்டுட்டு வந்து ஒரு டேபிள் மாதிரி பண்ணலான்னு நினச்சேன். அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. பேக் சைடில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணது எல்லாமே இங்கே கொண்டுட்டு வந்து போடுவேன். இன்றைக்கி ஸ்டிச்சிங்கும் கொஞ்சம் பண்ணணும். பாருங்கள், இது எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியது தான். அது பண்ணி வச்சுருக்கேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னொரு மிஷின் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. அக்கா அதை வந்து அவங்களும் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. டைம் கிடைக்கும் போது அவங்களும் வருவாங்க. ரெண்டு மிஷின் எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் மெரிட் தான், அதுவும் மெரிட் தான். இது வந்து என்னோடய மிஷின், இது வந்து அக்காவோட மிஷின். ஆனால் இது தான் ஹைட்டாக இருக்குது. இப்போ வந்து பாத்திரம்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி ஞாபகம் வந்துச்சுன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். கம்ஃபர்ட் வந்து நம்ம பண்ட இது டப்பாவில் வாங்குறத விட இந்த மாதிரி குட்டி பேக்கில் வாங்குறது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து பத்து வாங்குறேன் அப்படின்னா எனக்கு கிட்ட கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு நாள் இல்லை இன்னும் இருபது நாள் வந்து நான் வாஷ் பண்ணுறதை பொறுத்து எனக்கு யூஸ் ஆகும். ஒன் மந்த் கூட வந்து வரும். ஏன்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை நான் துவைக்கிறேன்.
வாரத்துக்கு ரெண்டு தடவைனா நாலு வாரத்துக்கு நாலு நாள் எட்டு எட்டு தான் யூஸ் ஆகும். அப்போது ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானே அதே டப்பாவில் வாங்கினேன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து கொஞ்சமாக இருக்குது. மதியம் வந்து சாப்பிட்ட உடனே நான் பாத்திரம் கழுவிடுவேன். இது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து இருக்கிறது, அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். காலையில் வந்து நாங்கள் வந்து சுண்டல் குழம்பு செஞ்சுருந்தோம். இந்த சைடு எல்லாமே ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீட் பண்ணிட்டேன். பாருங்க, மேகி செஞ்சுருக்கேன், மேகி சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்னொன்று காட்டணும், நான் மறந்தே மறந்துட்டேன். அது என்னென்னா, இங்கே பாருங்கள், கட்டில். வான்மதி அக்கா வந்து இங்கே கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், ஏன்னா வேலைக்கு போகிறதுனால கசகசன்னு இருக்கும். இன்றைக்கி நான் வந்து எல்லா வேலையும் நீட்டாக முடிக்கிறேன்னா இல்லை நாளைக்கு முடிக்கிறேன்னு தெரில. கட்டில் வந்து வான்மதி அக்கா அவங்க வந்து எங்கள் அவங்களுக்கு இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாகிடுச்சி. ஏன்னா கீழே வந்து கீழே தரையில் ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். மேலே படுத்ததுக்கப்புறம் தான் நல்லா தூக்கம் வருது. இதில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் உங்கள்கிட்ட காமிக்கணும் காமிக்கணும்னு மறந்தே போயிட்டேன். இங்கே வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணி ஊதுவத்தி ஏற்றிருக்கேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல வந்து மேகி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கிச்சன் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் துணி துவைக்க போயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து தைக்கணும். ஓகே, இதெல்லாமே எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறேன்னு பார்க்கலாம். சாப்பிட்றது வந்து கொஞ்சம் தப்பு தான், பட் என்ன பண்ணுறது, அஞ்சு நிமிஷத்தில் ஆகிறது வந்து இதுதான். ரொம்ப பசி எடுக்குது, வேலை அதிகமாக இருக்கிறதுனால. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் மேகி சாப்பிடுவேன். எப்போயாவது ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன். இந்த சூப் குடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாமே இந்த சூப்போடு வச்சு இந்த மாதிரி மேகி செஞ்சு சாப்பிடுவீங்களா, இல்லை வந்து தாளிச்சிட்டு சாப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ ஓகே, நான் சாப்பிட போகிறேன். கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு மேலே எல்லா வேலையும் முடிக்கணும். ஓகே, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீனிங்கில் இறங்கிடலாம்.
ஏன் மூக்கற? ஏன்? சரி சரி. வெயிட் பண்ணு. வெயிட் பண்ணு. பிறந்த நாள் வேற வருது. பிறந்த நாள் வேற வருது. ஏன் போறியா?
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து நீட் பண்ணியாச்சு. கிச்சனே வந்து இப்போ பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. பார்த்தீங்களா? வெளியில் அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ போய் துணி துவைக்கணும், இருட்டாயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ டைம் வந்து ஆறரை, கரெக்டாக ஆறரை. ஓகே, நான் போய் துணி துவைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். பை பாய் எல்லாருக்கும், குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் எல்லாருக்கும். இஷ்கார்.